Friends, welcome to Niranjan's kitchen. இன்றைக்கி சூப்பரான ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். எல்லா காய்கறியும் சேர்த்து பொங்கல் குழம்பு வைப்பல்ல, அந்த மாதிரி ஒரு குழம்பு. இதுக்கு வந்து தாளிப்பு எல்லாமே நம்ம வந்து எதுவுமே போட போகிறதில்ல. மொத்தமே வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து இது பண்ணுவோம். சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், 2 தக்காளி, கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து கேரட்டு, சவுச்சவு, முள்ளங்கி, அதுக்கப்புறம் பீன்ஸு, அப்புறம் கத்திரிக்காய், கிழங்கு வகைகள் போட்டு பொங்கல் குழம்பு வைப்பாங்க. நான் இங்கிலீஷ் காய்கறி வைக்க போட்டு இப்போ பொங்கல் குழம்பு வைக்கிறேன். இதெல்லாம் போட்டு இப்போ வேக வைக்க போகிறோம். பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய்,
வாழைக்காய் போட்டுமா?
ஆ வாழைக்காய் வேணாம், இதுவே போதும்.
வாழைக்காய் கூட இருக்கு.
இப்போ இந்த காய்கறி எல்லாத்துக்கும் போட்டு இப்போ இதில் வந்து பச்சை மொச்சை எடுத்து வச்சுருக்கேன், அது வேக வச்சுருக்கேன், அதையும் சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், வேக வச்ச மொச்சை இதையும் பச்சையாக சேர்த்துக்கிறோம். கொஞ்சோண்டு ஒரு துவரம்பருப்பு கொஞ்சம் எடுத்து போடுங்க.
ஆ
கொஞ்சோண்டு துவரம்பருப்பு அள்ளி போடு கொஞ்சோண்டு. அவ்வளோதான். கொஞ்சோண்டு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறோம் அதில். போதும் போதும். இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுமாம்மா. இங்கே பாருங்கள், உப்பு சேர்த்துக்கிறோம். அப்புறம் வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். ஆக்சுவலாக இதில் பச்சை மிளகா போடுவாங்க இந்த குழம்புக்கு. இன்னும் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் போடு போடு போடு, சரியாக போயிடும் போடு. இப்போ இதை சேர்த்து இந்த காய்கறியை அப்படியே வேக விட போகிறோம். இதுதான், இது பொரிச்ச குழம்பு மாதிரி இருக்கும். பொங்கல் குழம்பு இந்த மாதிரி மெத்தட். துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன்னா ஒரு 50 துவரம்பருப்பு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். சும்மா டேஸ்ட்டுக்காக துவரம்பருப்பு 25 கிராம் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். போதும் போதும் மாமா, காய்கறி வேகிறதுக்கு தண்ணி. நம்ம பருப்புலாம் சேர்த்த பொரிச்ச குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் கடுகு போட்டு தாளிச்சிட்டோம்னா சூப்பரான இது ஒரு வித்தியாசமான பொரிச்ச குழம்பு நல்லா இருக்குது. பொங்கல் குழம்பு அந்த மாதிரி தான் செய்வோம் எங்கள் வீட்டில். அதுக்கு வந்து நாட்டுக்காய் போடுவோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம இங்கிலீஷ் காய்கறி போட்டுருக்கோம். இது பாருங்கள், நம்ம சூப்பரான காய்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம பொரிச்ச குழம்புலேருந்து காய்கறி எடுத்து வச்சுருக்கோம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக, உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பருப்போடு சேர்த்து சாப்பிட்றப்ப. போதுமாம்மா?
சாப்பிடு காலைல.